கட்டடத்துக்குள்ளே கேட்கறதில்ல.
உள்ளே கேட்கறது இல்லை. ஆமாம், இப்போ நானே வெளியில் இருக்கிறது தெரியுது, வீட்டுக்குள்ளே போயிருந்தேன்னு தெரியாது.
நம்ம இப்போ ஒன்றும் இல்லைங்க, அந்த காலம் மட்டும் வீடு வீடாக இருந்துன்னு வச்சுக்கோங்க, சத்தம் கேட்கு.
ஆ ஆ ஆ கேக்கு அது காங்கிரீட் கட்டடம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பயங்கரமான காத்துல பொறி வியாபாரம் வாங்கிக்கிறேன். இந்த பக்கம் வந்து ஒரே தடவை தான் பொறி வியாபாரம் ஆயிருக்குது. ஏன்னா
ஒரு நாள் மூணு மாதம் ஆச்சுங்க.
மூணு மாசமா இந்த பக்கம் வந்து இப்போ தான் ஒரு ஒரு வியாபாரம் நான் தான் பண்ணிக்கிறேங்க. அது இப்போ தான் வந்த காரில் ஆ கரெக்டாக இவர் வந்தார்.
முதல் முதல் வியாபாரங்க மூணு மாதம் தொண்ணூறு நாளைக்கு இதுதான் முதல் வியாபாரம் சாமி.
பார்த்துங்க, பெட்ரோலே எத்தனை செலவாயிருக்கு.
என்ன பண்ணுறதுக்குன்னு ஆண்டவன் நமக்கு கொடுக்கறது கொடுப்பான் சாமி.
கண்டிப்பாங்க.
ஆ கொடுக்கக்கூடாதுன்னு நினச்சா என்ன கருத்தை தலகாலத்தை தொங்குனாலும் கிடைக்காது.
ஆ கண்டிப்பாக, அது வேணால் உண்மைதாங்க. சரிங்க ஐயா, பார்க்கலாங்க.
இதுக்கு நான் பாருங்க அது வரைக்கும் வருவேன்.
ஆ ஆ ஆ ஒரு வியாபாரம் ரெண்டு வாரமாக ஆட்டுன்னு வந்திருக்கிறீங்க.
சரி இப்படி ஏதோ ஏதோ ஒன்று ஆனாலும் போயிட்டு போகுது.
ம் அதான் அதான் அதாங்க.
ஏன்னா நாலு பேர் வாங்கலாம் சொன்னீங்கன்னா தான் ஓ சரி அப்படிங்கிற எண்ணம் வரும்.
ஆ ம் ம் ஆமாங்க. சரிங்க ஐயா, சரிங்க.
சரிங்க.
ஆ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், பொறி வாங்கிக்கிறேன். உடனே வருவாங்க, நீ பொறி வியாபாரம் போட பொறி வியாபாரம் என்னாச்சுன்னு. இப்படி வியாபாரமாச்சுன்னு எங்கே போய் பொறி வியாபாரம் பண்ணுறது? பாருங்க,
கடலவரி கடலவரி
மூணு மாதம் வந்து இன்றைக்கி தான் ஒரு வியாபாரம். அது நான் தான் வாங்கிக்கிறேன் பார்த்துக்க.
கடலவரி கடலவரி.
இப்படி வியாபாரமான போக வேண்டியதான், பெட்ரோலுக்கு கூட கட்டுப்படி ஆகாது. என்ன பண்ணுறது? இன்னும் வந்துடுவாங்க, நீ அவராவது உழைச்சி சம்பாதிக்கிறார், நீ என்ன பண்ணுற அப்படிம்பாங்க. வந்து பேசுங்களா பேசுங்களா, பேசுகிறவங்களுக்குள்ள என்ன வாயை நோகுது. கமெண்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணு பண்ணு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், காயத்ரி கொண்டு போய் அவங்க அம்மா வீட்டில் விட்டுட்டு வந்துட்டேன். இன்னும் அதுக்கு இன்னொருத்தன் வருவான் பரதேசி நாயி. கொண்டு போய் விட்டு போட்டு இவர் குடிக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டார். என்னை வச்சு வீடியோ போடுற, என்னை மட்டும் பேசி வீடியோ போடுறியாடா நீ? ஒரு தைரியசாலியாக இருந்தா ஆக்டரு அரசியல்வாதி இவங்களாம் வந்து பேசி வீடியோ போடுவாங்களா? வீட்டு தேடி வந்து செருப்புலேயே அடிப்பாங்க உன்னைய. ஏஹே போட்டு போ, உனக்கு என்ன, உனக்கு அதுதான் தெரியும், வேறு என்ன தெரியும்? போட்டு நல்லா இருந்துட்டு போ, சரியா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன அப்டேட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.